ஏங்க, பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களுக்கு பதில் சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்குங்க. திமுகவை வீழ்த்தி விட்டு தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று களப்பணி செய்து கொண்டிருக்கோம். தமிழ்நாட்டில் எந்த மூலையிலுமே இல்லாத, மக்களால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்ற, தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற, நோட்டாவுக்கு கீழே போயிட்டு இருக்கிற பிஜேபி குறித்து நீ ஏன் கேள்வி கேட்குறீங்க? வாயை திறந்தாலே ஏமாற்றுவது, பொய் சொல்வது, வடை சுடுவதில் முதன்மையான கட்சி திமுக. மக்களோடு ஸ்டாலின் திட்டத்தின் கீழே நம்ம கோரிக்கை மனுக்கள் கொடுத்தா அந்த மனு எல்லாம் தண்ணியில கிடக்குது, குப்பை தொட்டில கிடக்குது. அந்த மனுவை கொடுக்க போன ஒரு பெரியவரை வந்து காவல்துறை நெஞ்சிலேயே குத்துறாங்க, அடாவடித்தனம் செய்யறாங்க. மக்களுடைய வரி பணத்தை என்ன பண்றீங்க? கோடி கோடியா கொள்ளையடிக்கிறீங்க. இங்க ரெய்டு வந்தாங்கன்னா வந்த அடுத்த நாள் உடனே டெல்லிக்கு போயிடுறீங்க, சரணடைஞ்சிடுறீங்க. அதன் பிறகு அந்த ரெய்டு என்னாச்சுன்னே தெரியல, நீதிமன்றத்தின் மூலமாக தடையை வாங்கிட்டு வந்துடுறீங்க. அப்ப காலம் காலமாக நீங்க செய்து கொண்டிருக்கின்ற இந்த அடாவடித்தனத்தை வீழ்த்த வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. ஏங்க, தமிழ்நாட்டுக்கு தலைவலியே திரு சீமான் அவர்கள் தாங்க, மிகப்பெரிய ஒரு தலைவலிங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
விஜய் அவர்களின் பேச்சு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு அரசியலில் மற்ற கட்சிகள் விஜயை விமர்சிக்காமல் இருந்தவர்களையும் விமர்சிக்க வச்சது. அதில் முக்கியமாக பாஜகவில் சரத்குமார் அவர்களை வந்து ஜெயலலிதா போய் நீங்கள் ஆன்டி ஜெயலலிதான்னு சொன்னதை இல்லை, நான் முடிச்சதே அதுக்கப்புறம்
வேற கேள்வி இருந்தா கேளுங்க, வேற கேள்வி கேளுங்க. மிட் நைட்ல கட்சியை கலைச்சிட்டு போய் பிஜேபியில் சேர்த்தவர் தானே, பிஜேபியில் சேர்த்தவர் தானே.
இல்லை, அப்படி இருந்தாலும் ஒரு கட்சியில் இருக்கார்ல, பொறுப்பில் இருக்கார் பாஜகவில்,
ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க. ஏங்க, உங்களை நம்பி ஒரு பலாயிரம் பேர் உங்க கட்சியில உறுப்பினராக இருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்சியை போய் இன்னொரு கட்சியில போய் சேர்க்குறீங்க, இணைக்கிறீங்க அப்படின்னா யார்கிட்ட கேட்கணும்? உங்க கட்சியோட உறுப்பினர்கள், கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க, உங்க கூட பல ஆண்டுகளாக வேலை செய்தவர்கள், கட்சி பணி செய்தவர்கள் தானே கேட்கணும்.
கட்சியோட உறுப்பினர்கள், செயல் தலைவர்கள், பொறுப்புல இருக்கார்கள். ஆமாம்.
அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நல்லா மிட் நைட்ல 2 மணிக்கு தூங்கிட்டு இருந்த தன்னுடைய மனைவியை எழுப்பி, இந்த மாதிரி நான் போய் பிஜேபியில் சேரலான் இருக்கேன், கட்சியை போயிட்டு இணைக்கலான் இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா தூக்க காலத்தில் ஏதோ அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கிறாங்க போல. அந்த அடிப்படையில் கட்சியை போயிட்டு பிஜேபியில் இணைத்த ஒரு நபர், அவர் வந்து எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. அவருக்கு பதில் சொல்றதே எனக்கு வந்து ஒரு அவமானமா இருக்குதா நான் உணர்றேன்.
Okay okay. Doctor Tamilisai Soundararajan அவர்கள்
ஏங்க, பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களுக்கு பதில் சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்குங்க. ஒரு பொழுதும் பிஜேபி தமிழ்நாட்டில் மலர போறது கிடையாது, மக்கள் ஏற்றுக்கொள்ள போறதும் கிடையாது.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இல்லை
ஆனா பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் எங்களை பார்த்து பேசுவதற்கும் எங்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கும் எந்த தார்மீக தகுதி கிடையாது.
இல்லை
அவர்களுக்கு பதில் சொல்லி எங்களுடைய தரத்தை குறைத்துக் கொள்ள நாங்கள் விரும்பல.
இல்லை, விஜய் அவர்கள் பேசியதுக்கு சொல்கிறேன். தாமரையில் தண்ணி ஒட்டவே ஒட்டாது அப்படின்னு சொன்னதுக்கு, தாமரை தண்ணியில தான் தாமரை வளருது அப்படின்ற ஒரு இது சொன்னாங்கல்ல. ஸோ அப்படி ஒரு எதிர்வினையாட்டினாங்க. அடுத்து தொடர்ந்து நான் பல விஜய் நாய் என்று கூட விமர்சித்தார்கள் திமுகவிலிருந்து. ஸோ டைரக்டாக திமுகவோட மெயின் பாயிண்டை வந்து, ஏன்னா இதுவரை விஜய் அவர்கள் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு இதை, இப்போ ஸ்டாலின் அங்கிள்ன்றது ஒரு பர்சனல் அட்டாக்காக இருக்குது, திமுகவில் நிறைய பேருக்கு வந்து ஒரு கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஸோ இதை எப்படி விஜய் வந்து நாங்கள் பூமர் அங்கிள்னு கூப்பிடவா அப்படின்னு அண்ணாமலை சொன்னதாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி பார்க்கலாம்?
நம்ம பிரைமரி ஃபோர்ஸ், முதன்மை சக்தியாக வரோம்.
புரியுது.
திமுகவை வீழ்த்திவிட்டு தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று களப்பணி செய்து கொண்டிருக்கோம். திமுக கட்சியை சார்ந்த நிலைப்பாடுகள் குறித்து, அவருடைய செயல்பாடுகள் குறித்து கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லலாம்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ ஆட்சியில் திமுக இருக்கு. தமிழ்நாட்டில் எந்த மூலையிலையுமே இல்லாத, மக்களால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்ற, தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற, நோட்டாவுக்கு கீழே போயிட்டு இருக்கிற பிஜேபி குறித்து நீங்க ஏன் கேள்வி கேட்குறீங்க? இப்போ அண்ணாமலை முதல்ல பிஜேபியில் எங்க இருக்காருன்னு அவருக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்? இப்போ இது போன்ற கேள்வியை தவிர்த்துருங்கன்ற.
ஓகே. முதல்வரின் வெளிநாடு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான சுற்றுப்பயணம் சென்றிருக்காரு. அதற்கு போகிறதுக்கு முன்னாடி விஜயும் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றப்ப நான் அதிகம் பேச மாட்டேன், செயலில் காட்டுவேன் அப்படின்ற ஒரு இதையும் சொல்லியிருந்தாரு. இன்று சுற்றுப்பயணம் போய் 6000 கோடிக்கு மேலாக முதலீடுகளை ஈர்த்தார் சொல்றாரு. இதை எப்படி பார்க்குறது?
ஏங்க, ஏற்கனவே ஒரு சுற்றுப்பயணம் போனாரா முதலமைச்சர்?
போன வருடம்.
முதலீடை ஈர்க்க போறேன்னு போனாரா?
ஆமா.
6000 கோடிக்கு மேல் நாங்கள் முதலீடுகளை ஈட்டி விட்டோம் என்று சொன்னார்கள். எங்க அந்த 6000 கோடி எங்க இருக்கு?
ம்.
எங்க இருக்கு அந்த 6000 கோடிங்க? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வெள்ளை அறிக்கை கேட்டாங்களா இல்லையா?
ம்.
ஏன் அது குறித்து திமுக வாய் திறந்து பேசவே இல்லை? ஆண்டு ஒன்றிற்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்று வாக்குறுதியில சொன்னதா இல்லையா? இன்று தமிழ்நாட்டில் வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்கையா? எப்படி முதலீட்டை நீங்க உள்ள கொண்டு வந்துட்டீங்க, நிறைய நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஏன் வேலை இல்லாத திண்டாட்டம் ஏன் இருக்கு? படித்தவர்களுக்கு ஏன் வேலை இல்லாம இருக்கு? இப்போ இதெல்லாம் யாரை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை? நான் வந்து செயல்ல காட்டுவேன் செயல்ல காட்டுவேன் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி? இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து கொளுத்துற வெயில நின்று போராடின ஒரு நிலையை உருவாக்கின செயலா? பரந்தூர்ல விவசாயிகள் 1000 நாட்களை கடந்து அங்கு போராடி கொண்டிருக்காங்களா, அந்த செயலை நீங்க உருவாக்க போறீங்களா? அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி பெண்களை ஏமாற்றிய ஒரு செயல் செஞ்சீங்களா, அந்த செயலை சொல்ல வரீங்களா? மாணவர்களுக்கு நாங்க வந்து கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு இன்னும் தள்ளுபடி பண்ணாம இருக்கீங்களா, அந்த செயல் குறித்து பேச வரீங்களா? எது குறித்து பேச வரீங்க? ஆனால் அவர் வந்து வெளிநாடு பயணம் போயிருக்கிறார்ல, அவர் எவ்வளோ முதலீட்டை கொண்டு வராரு என்பதை குறித்து நம்ம பின்னாடி பேசுவோம். அது ஒன்றும் வரப்போறது கிடையாது.
ஓகே.
வாயை திறந்தாலே ஏமாற்றுவது, பொய் சொல்வது, வடை சுடுவதில் முதன்மையான கட்சி திமுக.
ம்.
அது போன்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் வடை சுட்டு கொண்டிருக்கிறாரு. அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், வீடு தேடி வரும் அரசாங்கம் என்று எலெக்ஷன் வர்றதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் மக்களுடன் ஸ்டாலின்றீங்க.
நலம் தரும்.
அப்ப 4.5 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப 4.5 வருஷமா மக்களோடு ஸ்டாலின் கிடையாதா? மக்களோடு முதல்வர் கிடையாதா? உங்களுடன் முதல்வர் கிடையாதா? அப்ப தேர்தல் நெருங்குகின்ற பொழுது பித்தலாட்ட வேலைகளில் ஈடுபடுறீங்க. மக்களோடு ஸ்டாலின் திட்டத்தின் கீழே நம்ம கோரிக்கை மனுக்கள் கொடுத்தா அந்த மனு எல்லாம் தண்ணியில கிடக்குது, குப்பை தொட்டில கிடக்குது. அந்த மனுவை கொடுக்க போன ஒரு பெரியவரை வந்து காவல்துறை நெஞ்சிலேயே குத்துறாங்க, அடாவடித்தனம் செய்யறாங்க. இப்ப இது போன்று ஒரு அடாவடித்தனத்தை திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கு. இதையெல்லாம் வீழ்த்த வேண்டிய ஒரு கடமை தமிழக வெற்றி கழகத்திற்கு. அதனால் நாங்கள் வந்து தேர்தல் களத்தில் எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். திமுகவினுடைய செயல்பாடு என்பது திமுக ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு என்பது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கு.
இன்னொரு ஒரு முக்கியமாக 1967 மற்றும் 77 வந்து மாநாட்டிற்கு முன்னா நிறைய இடங்கள்ல பேசப்பட்ட ஒன்று. பட் இந்த மாநாட்டில் வந்து எம்ஜிஆர் அவர்களையும் அறிஞர் அண்ணா அவர்களையும் நீங்கள் வந்து ஃபோட்டோ பயன்படுத்து, பட் அப்போ இருந்த காலம் ஒன்று இருக்குல்ல, காமராஜரோட ஆட்சியை வந்து இது பண்ணிட்டு அறிஞர் அண்ணா திமுக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கலைஞரை இது எம்ஜிஆர் பிரிந்து போய் எம்ஜிஆர் ஆட்சிக்குள்ள வந்தார். பட் அப்போ இருந்த காலம் ஒன்று இருக்கு, இப்போ இருக்கிற காலம் ஒரு இதுனாலும் சோசியல் மீடியால ஒன்றே இருக்கும்போது ரெண்டு காலத்தையும் ஒன்றா ஒப்பிடுறது ஃபர்ஸ்ட் கரெக்டா?
இல்லை, எல்லா எல்லா காலத்திலும் மனிதர்கள் தானே வாழ்ந்து கொண்டிருக்கோம், மக்கள் தானே வாழ்றோம், வேற ஒரு கிரகத்துல இல்லைல்ல.
ம். புரியுது. ம். ம்.
மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. 1977 எப்படி மக்கள் புரட்சி வெடித்ததோ அதே போன்று 2026 மக்கள் புரட்சி வெடிக்கும் போது, 67 மக்கள் புரட்சி வெடிக்கின்ற பொழுது அண்ணா என்கின்ற கரிஷ்மேட்டிக் லீடர் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார்.
ம்.
அவருக்கு பக்கபலமாக எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க. 1967 திமுக ஆட்சிக்கு வருவதற்கு எம்ஜிஆர் அவர்களுடைய பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியம். 1977 மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுகின்ற பொழுது எம்ஜிஆர் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர் இருந்தார். அதன் பிறகு இப்ப 2026 புரட்சி ஏற்பட போகிறது. அந்த புரட்சியை விஜய் என்கின்ற கரிஷ்மேட்டிக் லீடர் அந்த புரட்சியை ஏற்படுத்த போறார். அதை தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அந்த புரட்சியை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னொரு 8 மாசம் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த புரட்சியை நீங்க வந்து கண்கூடாக பார்க்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு இடத்துல அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் மக்கள் அலை தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி திரும்புகிறது, வரலாறும் திரும்புகிறது. வாகை சூடக்கூடிய ஒரு நிகழ்வாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பயணம் இருக்கு. அதை நீங்க வந்து ஓரிரு மாதங்களை நீங்க பார்க்கலாம்.
இன்னொரு ஒரு முக்கியமானது வந்து விஜய் அதிமுகவை வந்து ஒரு சாஃப்ட் கார்னர்ல வச்சிருக்காருன்ற அப்படின்ற ஒரு இது இங்க பேசப்பட்ட ஒன்றாக இருக்கு. அதுக்கு தவெக சார்பில் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. நாங்கள் கூட்டணி எதுவும் பேசவில்லை அப்படின்றது. இதுல முக்கியமா அதிமுக பற்றி அவர் விமர்சிக்காம இருந்தார். கேட்டதற்கு ஆளுங்கட்சியை தானே விமர்சிக்க முடியும் அப்படின்றது பேசியிருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த தடவை அதிமுக எம்ஜிஆர் கட்டமைக்கப்பட்ட கட்சி வந்து இப்ப யார் கையில இல்லைன்னே தெரில, இருக்குன்னே தெரில அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அதிமுக வந்து ஒரு டைரக்ட் அட்டாக் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொண்டர்களை பார்த்து அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அழைப்பை விடுத்த மாதிரியான ஒரு இதுவும் இருந்துச்சு, உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும் அப்படி தெரியும் அப்படின்றது. ஸோ அதிமுக ஓட்டுகளை விஜய் டார்கெட் பண்றாரு அப்படின்ற ஒரு இது இங்க பேசப்பட்டது.
தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டை தான் அவர் பெற போறாரு. அங்க அதிமுக திமுக நீங்க பிரிச்சுலாம் பார்க்க வேண்டியதில்லை.
ம். ஓகே.
திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதிமுக கட்சியை சார்ந்தவர்களும் தயாராக இருக்கிறாங்க. பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களும் தயாராக இருக்கிறாங்க. திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்களும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க.
புரியுது.
நீங்க வாய்ப்பு இருந்தா உங்க ஊடகத்தின் வாயிலாக மக்களிடம் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்துங்க.
ம்.
மக்கள் வெளிப்படையா சொல்றாங்க.
இல்ல இல்ல நான் பார்த்துருக்கேன்.
அப்போ இந்த திமுக ஆட்சியின் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட மழைநீர் வடிகால் பள்ளத்துல விழுந்து ஒரு சகோதரி இறந்து போனாங்க.
ம். ஆமா.
இந்த இறப்புக்கு யாரு காரணம்? மாநகராட்சி தான் காரணம், அந்த அரசாங்கம் தான் காரணம். மழைநீர் வடிகாலை சரி செய்வதற்கென்று 4000 கோடி நாங்க ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம், 4000 கோடி செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்ற ஐயா ஸ்டாலின் அவர்களே, எப்படி அவங்க இறந்து போனாங்க? அந்த குடும்பத்துக்கு யார் பொறுப்பேற்பது? சென்னையில எங்க வேணா திரும்புங்க, எல்லா இடத்துலையும் பள்ளம் நோண்டி போட்டு வச்சிருக்காங்க, சரி செய்யவே இல்லை. குண்டும் குழியுமா இருக்கு, மழை பெய்தால் தண்ணியாக இருக்கு. இப்போ நீங்க என்ன அந்த 4000 கோடியை ஒதுக்கீடு செய்து என்ன வேலை செஞ்சீங்க அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக கட்சியை சார்ந்தவர் இவங்கெல்லாம் சங்கி, பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்றாங்க. ஆனா பிஜேபியினுடைய மெயின் டீமாக இருக்கக்கூடியது திமுக தான். திமுகவை பார்த்து நாங்கள் ஒரு கேள்வி கேட்கறோம்னா அந்த கேள்விக்கு பதில் இருந்தால் பதில் சொல்லுங்க, பதில் இல்லைன்னா நாங்கள் அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்கிறோம்னு சொல்லுங்க. எல்லார் மீதும் சங்கி முத்திரை குத்துவது, பிஜேபி முத்திரை குத்துவது என்பது அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை திமுக செய்து கொண்டிருக்கு. ஒரு 10 நாளைக்கு முன்பு ஒரு தூய்மை பணியாளர் சகோதரி ஒருத்தர் மின்கசிவு ஏற்பட்டு இறந்து போனாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்பது? அப்ப நீங்க யாருக்காக ஆட்சி நடத்துறீங்க? யாருக்காக அதிகாரம் செலுத்துறீங்க? மக்களுடைய வரி பணத்தை என்ன பண்றீங்க? கோடி கோடியா கொள்ளையடிக்கிறீங்க. இங்க ரெய்டு வந்தாங்கன்னா வந்த அடுத்த நாள் உடனே டெல்லிக்கு போயிடுறீங்க, சரணடைஞ்சிடுறீங்க. அதன் பிறகு அந்த ரெய்டு என்னாச்சுன்னே தெரியல, நீதிமன்றத்தின் மூலமாக தடையை வாங்கிட்டு வந்துடுறீங்க. அப்ப காலம் காலமாக நீங்க செய்து கொண்டிருக்கின்ற இந்த அடாவடித்தனத்தை வீழ்த்த வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், திமுக என்பது ஒரு பாசிச கட்சி, திமுக என்பது ஒரு மன்னராட்சி கட்சி, திமுக என்பது ஒரு பண்ணையார்த்தனம் கொண்ட ஒரு கட்சி. அப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது பண்ணையார்களுக்கும் பாமரர்களுக்கும் இடையே நடக்கின்ற போர், அரசியல் போர். பாமரர்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம், பண்ணையார்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு கட்சி திமுக. வாங்க அரசியல் களத்துல மோதி பார்ப்போம், ஜெயிக்க போறது பண்ணையார்களா பாமரர்களான்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்ய போறாங்க.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமானது, கடைசி ஒரு 4 நாட்களாக செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக தொண்டர்களின் மனநிலையை பிரதிபலிக்க போறேன் அப்படின்ற ஒரு இது வச்சிருந்தாரு. அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள் என்டியிலிருந்து விலகினார், டிடிவி தினகரன் என்டி இருந்தார், சசிகலா அவர்கள் ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ஒரு காட்டமான ஒரு அறிக்கையை நான் திருப்பி அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் எடப்பாடி மேல ஒரு அதிருப்தியில இருக்காங்க அண்ட் கூட்டணி மேல அதிருப்தியில இருக்கான்றப்ப இங்க மூணாவது ஃபோர்ஸ் இன்னொன்று டிடிவி தினகரன் விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அண்ட் விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அமையும் இங்க அப்படின்ற ஒரு மூன்றாவது கூட்டணி அமையும் அப்படின்ற ஒரு இது சொன்னார். ஸோ இதெல்லாம் கிடைக்கும் போது விஜயோடன் இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க போறார்களோ என்ற செய்தி ஒரு 4 நாளாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்குல்ல, இதுக்கு தவெக சார்பில் என்ன
அதாவது புரட்சி என்பது தானாக உருவாகாது, புரட்சியை நாம் தான் உருவாக்க வேண்டும்.
உருவாக்க வேண்டும்?
நாம்னா நாம் எல்லோரும் சேர்ந்து தான் உருவாக்க வேண்டும். அப்போ மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட மெகா கூட்டணியை அண்ணன் விஜய் அவர்கள் உருவாக்க போறார். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. பல அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் எங்க தலைவரோடு பேசி கொண்டிருக்கிறாங்க, எங்க பொதுச் செயலாளரோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. டிசம்பருக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக தலைவர் அவர்கள் கூட்டணி குறித்து அறிவிப்பார். ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பார். ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி, உண்மையான சமத்துவம். உழைப்புக்கேற்ற அங்கீகாரத்தை கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. வாய்க்கிலேயே பேசிக் கொள்கின்ற திமுக உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு சவாலுக்கு ரெடியா இருக்காங்களா? அவங்க உண்மையான சமூக நீதி அவங்க கொடுப்பாங்களா? இப்போ திமுக ஆட்சியில இருக்கு. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரசுகள் போன்ற கட்சியினுடைய உழைப்பே இல்லாமல், அவர்களுடைய பங்களிப்பே இல்லாமல், அவங்களுடைய பிரச்சாரமே இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சா சொல்லுங்க?
எல்லாரோட உழைப்பும் இருக்கு.
அப்ப அதிகாரத்தில் திமுக மட்டும் இருக்கு.
இல்ல, அது அவங்க கூட்டணியே கேட்கலையே.
அமைச்சரவையில் திமுக மட்டும் இருக்கு. ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வேண்டும் என்று காங்கிரஸ் கேட்கிறதா இல்லையா? கேட்கிறாங்களா இல்லையா?
அவங்க கூட்டணி பிரச்சனையை நம்ம எதுக்கு பேசிட்டு?
ஏங்க அது சமூக நீதி பிரச்சனைங்க. அது என்னங்க நீங்க கூட்டணி பிரச்சனைன்னு போறீங்க?
இல்ல, காங்கிரஸ் இதுவரை ஓப்பனா போய் ஸ்டாலின்ட்ட கேட்கல.
ஏங்க திமுக வாய்க்கிலேயே சொல்லுதா இல்லையா? இது சமூக நீதி மாடல்னு சொல்றாங்களா இல்லையா? சமூக நீதினா என்ன சொல்லுங்க நீங்க? சமூக நீதினா என்ன?
எல்லாருக்கும் ஒற்றுமை, எல்லாம் கிடைக்கும்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதானே சமூக நீதி. சம வாய்ப்பு கொடுப்பதானே சமூக நீதி.
ஆமா.
சம அங்கீகாரத்தை கொடுப்பதானே சமூக நீதி. எங்க சம அங்கீகாரத்தை நீங்க கொடுத்திருக்கிறீங்க? உழைப்பு இவருடைய உழைப்பு, அதை பலனடைபவர்கள் நீங்கள் என்றால் இதுதானே சமூக அநீதி, இதுதானே பாசிசம். அப்ப திமுகவை நாங்கள் பாசிச கட்சி என்கின்றோம், சமூக அநீதி கட்சின்றோம். அப்ப பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்றால், சமூக அநீதியை வீழ்த்தி விட்டு சமூக நீதியை நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் உண்மையான சமூக நீதியை கொடுக்கக்கூடிய இடத்தில் தமிழக வெற்றி கழகம் இருக்கு, தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்து ஒரு புரட்சிகர சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு இடத்துல அண்ணன் விஜய் அவர்கள் இருக்காங்க. அப்ப இதையெல்லாம் மற்ற கட்சியை சார்ந்த தலைவர்கள் கவனித்து கொண்டிருக்கிறாங்க.
புரியுது.
அப்போ மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி உருவாவதற்கு உண்டான சூழல்கள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் கூட்டணிக்கு வரப்போறாங்க, எந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரப்போகிறார்கள் என்பதை குறித்தெல்லாம் தலைவர் தளபதி அவர்கள் டிசம்பருக்கு பிறகு அறிவிப்பார். ஆனா மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி உருவாகும்.
ஓகே.
தமிழ்நாடு அரசியல் களம் என்பது 26 தேர்தல் களம் என்பது தாவேக்காவா திமுகவா, தவெக கூட்டணியா திமுக கூட்டணியா என்பதுதான் அரசியல் போர்.
ஓகே.
அந்த போர்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்று ஒரு மக்களாட்சியை 2026 உருவாக்குவாங்க.
கடைசி கொஸ்டினாக, சீமான் அவர்கள் தொடர்ந்து தவெகவை காட்டமாகவும் தீவிரமாகவும் விமர்சனம் செய்து கொண்டே வருகிறார்கள்.
எந்த யூடியூப் சேனல் நான் இன்டர்வியூ போனாலும் நீங்கள் திரு சீமான் அவர்கள் குறித்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க.
அவர் பேசுறாரு, அதற்கு நீங்க பேசணும்ல.
ஏங்க அதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் சில பேர் பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ஓகே.
அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கு நாகரிகமும் பண்பாடும் பக்குவமும் ரொம்ப முக்கியம். நாகரிகம், பண்பாடு, பக்குவம் எதுவுமே இல்லாத ஒரு நபர் பேசக்கூடிய பேச்சுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
பேசின குற்றச்சாட்டுகளை சொல்றேன், அதற்கு உங்களோட பதில்கள்லாம் மட்டும் சொன்னா கரெக்டாக இருக்கும்னு தோணுது.
சரி நீங்க கேளுங்க.
ஓகே. ஒரு கொஞ்ச நாட்களாகவே அவர் வந்து விஜய் மேல ஒரு தீவிர தாக்குதலை டைரக்டா வச்சுக்கிட்டு இருக்கார்.
ஏன் தாக்குதலை ஏற்படுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதான் கொள்கை இல்லாத கூட்டம், ரசிகர்கள் கூட்டம், விசில் அடிச்சாங்க கொஞ்சம் கூட்டம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு.
ஏன் இதெல்லாம் போன வருஷம் அவருக்கு தெரியாதா? அதுக்கு முந்தின வருஷம் தெரியலையா? அப்போல்லாம் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார்ல. அப்போ நீங்கள் சமூக வலைதளத்தை உன்னிப்பாக கவனித்தீங்கன்னா அதுக்கான பதில் உங்களுக்கு தெரியும்.
இல்ல
இப்போ சமூக வலைதளத்தில் என்ன எழுதுறாங்கன்னா, ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு முன், ஸ்டாலின் அவர்களை பார்த்த பின், கூடுதலாக ஒருபடி மேலே போயிட்டு பொட்டி வாங்கிய முன் பொட்டி வாங்கிய பின் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்ப்பதற்கு
அப்போ அவருடைய நடவடிக்கையும் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இல்ல. முதல்ல வந்து
ஏன் எனக்கு வந்து இவருக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்ற ஒரு இதில் தாங்க நான் இருக்கிறேன்.
ஓகே, இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்றத, tvk என்ன கொள்கைன்னு கேட்கும்போது தளபதி தளபதி அது எனக்கு தலைவலி மாதிரி கேட்குது அப்படின்றதும்.
ஏங்க தமிழ்நாட்டுக்கு தலைவலியே திரு சீமான் அவர்கள் தாங்க. மிகப்பெரிய ஒரு தலைவலிங்க அது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் பல பேருக்கு இது பெரிய தலைவலியா இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் கட்சி விட்டு வெளில போயிட்டாங்களா இல்லையா? பலரும் வேற வேற கட்சியில போய் சேர்றாங்களா? ஏன் சேர்றாங்க? பெரிய தலைவலியா இருக்கிறாருன்னு சொல்றாங்களா இல்லையா? அப்போ அவர் தான் பெரிய தலைவலி.
ஓகே.
நாங்க வந்து ஒரு தலையெழுத்தை மாற்றக்கூடிய இடத்துல எங்க தளபதி இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறார்.
ஓகே. இன்னொன்று டிவிகேன்றது tvk மாதிரி இருக்குன்னு ஆல்ரெடி லியோனி அவர்கள் சொல்லியிருந்தது அப்படியே சீமான் அவர்களும் சொன்னது. இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டா நீங்கள் காங்கிரஸ் தான் வந்து தமிழின மக்களை அழைச்சு.
ஏங்க அவரு அது இருங்க, புரியுது எனக்கு.
ஓகே
அவர் இந்த டிவிகேன்னு சொன்னா டீ விற்கிற மாதிரி அதுதான் நகைச்சுவை உணர்வோடு பேசுறதா நினைச்சுக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா பேசுறாரு. இப்ப என் காதுல கூட தான் இருங்க, என் காதுல கூட தான் திரு சீமான் சீமான் அப்படின்ற போது திரள் நிதி திரள் நிதின்னு கேட்குதுன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ஓகே
அப்படி நாங்கள் சொல்லக்கூடிய ஆட்களா? கிடையாது. அரசியலை வந்து நாகரிகமாக எதிர்கொள்ளணும், கருத்தியலாக எதிர்கொள்ளணும். நாங்கள் பிரைமரி ஃபோர்ஸாக திமுகவை எதிர்கொண்டு பிஜேபியை எதிர்கொண்டு அரசியல் பணி செய்து கொண்டிருக்கோம். நீங்க ஏன் குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் வேட்டைக்கு போயிட்டு இருக்கணும்.
அவர் உங்களை தான் அணில் குறுக்க முறுக்க ஓடிட்டு இருக்குன்ற.
2026 தெரிஞ்சிருவேன் யாருன்னு, வெயிட் பண்ணுங்க தான் நம்ம சொல்றோம்.
ஓகே
அதனால சீமான் அவர்கள்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலாங்க. நீங்க எதுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அந்த கேள்வி அப்படியே நிப்பாட்டுங்க முதல்ல.
ஓகே ஓகே. தொடர்ந்து இப்போ விஜயோட சுற்றுப்பயணம் போகிறது அடுத்து அடுத்து நிகழ்வுகளை பற்றி விரிவாக பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.